சரிங்க ஐயா, இப்ப புது பாட்டு வேற கேப்டன் விஜயகாந்த் பாட்டு கூட பாடுங்களாமே.
அதுதான் சார், இப்போ நான் பாடுறேன்.
பாடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க, விஜயகாந்த் பாட்டு பாடுங்க.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாயை மரம். இலவான கண்டேன் முள்ளானதால், என் கைகள் தீண்டேன் விறகானதால், அழுதாலும் பொழுதாலும் வழியே கிடையாதால், வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாயை மரம். பாய் போட்டு வச்சிருக்க நீ இல்லாம பாலும் பாயானது. என் மேல குத்தமில்லவா கண்ணம்மா, உறங்கி நாளானது. அன்று சொன்ன வார்த்தை மெய்யில்லை மானே, இன்று சொல்லும் வார்த்தை பொய்யிலும் தானே. உந்தன் உள்ள இரும்பா இல்லை அது கரும்பான், வெண்ணிலவு இருக்க இங்கு இருளோடு வாழ்வா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாயை மரம். ஆம்பலங்க கண்ணீர் விட்டா யார் கேப்பாரு, இல்லை அனுதாபமே. பொம்பலங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி ரெண்டாகுமே. கார்த்திகை போனால் மழையில்லை மானே, கருணையும் போனால் வாழ்வில்லை தானே. உந்தன் உள்ள இரும்பா இல்லை அது கரும்பாம், வெண்ணிலவு இருக்க இங்கு இருளோடு வாழ்வாம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாயை மரம். இலவான கண்டேன் முள்ளானதால், என் கைகள் தீண்டேன் விறகானதால், அழுதாலும் பொழுதாலும் வழியே கிடையாத, வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாயை மரம்.
அப்பா, அவ்வளோ அருமையா பாட்டீங்க.
இல்லையா, அந்த
இது வந்து நீங்களா பிராக்டிஸ் பயிற்சி எடுக்காம இவ்வளவு அசால்ட்டா இவ்வளோ பாடுறீங்க, அந்த வரிகள்லாம் கரெக்டா பாடுறீங்க.
இல்லையா, அந்த அளவுக்கு அருமையா இருக்காது ஐயா.
விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் பிடிக்குமா உங்களுக்கு?
ஐயா, எனக்கு பிடிக்கும் ஐயா. ஆனா அவரு நல்ல கெத்தா, நல்ல கெத்தா, எல்லாத்தையும் கெத்தா பேசுவார். அதான்.
ம்.